வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Velavan Silks and Readymades Udumalaipettai. வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கே தெரியும், லெஹங்கா. இந்த லெஹங்கா அப்படிங்கிறது ஒரு காலத்தில் இந்த பாவாடை தாவணி அப்படிங்கிற கான்செப்ட் போய் லெஹங்காங்கிற கான்செப்ட் வந்துச்சு. அது வந்து செமி ஸ்டிச்சுடு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் இப்போது நம்ம பார்க்க போகிறது ரெடிமேடு, ரெடிமேடாகவே பாவாடை தாவணி செட் அப்படிங்கிறது. இன்னும் என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, இதெல்லாம் முதல்ல பெரியவங்க ஒரு பதிமூணு பதினாலு வயசுக்கு அப்புறம்தான் இந்த ஆடைகள் எல்லாம் அணிந்துக்கிட்டு இருந்த காலம். ஆனால் இன்றைக்கி அந்த காலம் அப்படிங்கிறது மாறிடுச்சு நிச்சயமாக. ஏன்னா சின்ன குழந்தைங்களுக்கும் கூட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்முடைய வேலவனில் ரெண்டு வயசுல இருந்து கிட்டத்தட்ட பெரியவங்க வரைக்குமே லெஹங்கா அப்படிங்கிறது ரெடிமேடாகவும் கிடைக்கும், செமி ஸ்டிச்டாகவும் தைக்கக்கூடிய வகையிலையும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சிறுமிகளுக்கான லெஹங்கா அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு ப பன்னெண்டு வயசு வரைக்கும் இல்லை பதிமூணு வயசு வரைக்கும் போடுற மாதிரியான லெஹங்கா. நிறைய மாடல்ஸ் அப்படிங்கிறது, நிறைய கலர்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. நான் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம் இதுதான், எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் நம்ம காமிச்சிட்டோம் அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது இருக்காது. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். இந்த மாதிரி ஒவ்வொரு மாடல்லையும் ஒவ்வொரு டிசைன் இன்றைக்கி உங்களுக்காக காமிச்சிட்டு இருக்கோம். நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது பொங்கல் பண்டிகை நெருங்கிட்டு இருக்கு. பொங்கல் பண்டிகைக்காக புத்தாடைகள் எடுக்கக்கூடிய ஒரு கான்செப்ட் அப்படிங்கிறதும் இருக்குது. பொங்கல் பண்டிகைக்கு புத்தாடை அப்படின்னாலே குழந்தைகளுக்கான மகிழ்ச்சியான தருணம் அப்படிங்கிற மாதிரி தான். நம்முடைய பெண் பிள்ளைகளுக்காக நேற்று வந்து நம்ம பசங்களுக்கு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத காமிச்சிருந்தோம். இன்றைக்கி பெண் பிள்ளைகளுக்கு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத எல்லாத்தையும் காமிக்கலை, லெஹங்காவை மட்டும் காமிக்கிறேன். ஏன்னா அந்த பொங்கல் அப்படிங்கிறதுனால அதிகமாக இப்போதைக்கு சேல்ஸ் ஆகிக்கிட்டு இருக்கிறதுல ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடியது ரெடிமேட் லெஹங்கா அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். பெரும்பாலும் என்ன அப்படின்னா எல்லா கலர்ஸுமே நம்மக்கிட்ட கிடைக்கும், எல்லா வயசுனருக்கும். அதாவது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ரெண்டு வயசுல இருந்து பெரியவங்க வரைக்குமே கிடைக்கிறதுனால எல்லா சைஸுக்குமே நிறைய கலெக்ஷன்ஸ் அப்படிங்கிறது நம்மக்கிட்ட கிடைக்கும். ஸோ அதில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சாம்பிள்ஸ் மட்டும்தான். இன்னும் சொல்லணும் அப்படின்னா ட்ரெய்லர் மட்டும்தான் பார்த்துருக்கீங்க. மெயின் பிக்சர் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் Velavan Silks and Readymades வந்து தான் ஆகணும். இது மாதிரி நிறையா கலெக்ஷன்ஸ் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கணும். இந்த மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுதுங்க. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கணும். அப்போ தான் மார்க்கெட்டிங்கில் மார்க்கெட்டில் புதுசு புதுசாக என்னென்ன கலெக்ஷன்ஸ் வரும் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும், வந்திருக்கு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க முடியும், உங்கள் எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி இருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் நிச்சயமாக தெரிஞ்சுக்க முடியும். இந்த மாதிரி அற்புதமான கலெக்ஷன்ஸை உங்கள் குழந்தைகளுக்காக நீங்கள் சரியான விலையிலையும் நிறைவான தரத்துலையும் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு Velavan Silks and Readymades Udumalaipettai நீங்கள் வந்து உங்களுக்கான தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். வாடிக்கையாளர்களின் சேவை அப்படிங்கிறது தேவை அப்படிங்கிறதும் சேவை அப்படிங்கிறதும் எங்களுடைய தாரக மந்திரம் அப்படிங்கிறது தான். புதிய புதிய வரவுகள் பொங்கலுக்காக உங்களுக்காக காத்திருக்கிறது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆஃபர்ஸும் இருக்குது, நிறைய கிஃப்ட்ஸும் இருக்குது. அதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க கிட்டத்தட்ட அடுத்த வீடியோ வரைக்கும் காத்திருக்க தான் செய்யணும். ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு செக்ஷனில் ஒவ்வொரு பிராண்டை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்த்தது லெஹங்கா ரெடிமேடானது. ஸோ இது மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் வேறு ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.